In Tiruppavai Pasuram seventeen, as per the request from Andal and her friends, Nandagopal the gatekeeper opened the door. In this, they all go inside and try to wake up Yashoda, Nandagopal and Balarama. Our leader Nandagopala, who has donated enough water to drink, enough clothes to wear, and enough food to eat. Please wake up. Leader of cowherd girls who has tender skin, you are like a lamp throwing light on us. Yasoda, please understand and wake up. Leader of who rose up and spears the sky to measure the world, please wake up. You should not sleep, you rich Baladeva, who is wearing anklets made of pure gold. You and your brother Krishna need to get up from your sleep and grace us.
அம்பரமே தண்ணீரே ஷோரேயரோஷையும், அம்பரமே தண்ணீரே ஷோரேயரோஷையும், எம்பெருமான் நந்தகோபால எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே,
எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய்.
அறம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா ஒம்பியோனேயோ உறங்கலோரோ பாவாய் ஒம்பியோனேயோ உறங்கலோ பாவாய் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபால எழுந்தீராய்.
In Tiruppavai பதினேழில் பகவானை துயில் எழுப்புகிறாள் ஆண்டாள் பிராட்டி. உடுக்க உடை, குடிக்க தண்ணீர், உண்ண உணவு ஆகியவற்றை தேவையான அளவுக்கு தானம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபாலா, எழுந்திருங்கள். கொழுந்தை போன்ற மென்மையான தேகம் படைத்த முதன்மையானவளே, எங்கள் குலம் செழிக்க வந்த குலவிளக்கே, எங்கள் தலைவியே, யசோதை தாயே, எங்கள் கஷ்டம் உணர்ந்து நீங்கள் எழ வேண்டும். ஆகாசத்தை இடைவெளியாகக் கொண்டு தன் திருவடிகளால் ஓங்கி உலகளிந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ உறங்காமல் கண்விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வத் திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியுமான கண்ணனும் உறக்கத்தில் இருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் என்று ஆண்டாள் பாடுகிறாள் கல்யாணி ராகத்தில் அமைந்த பாசுரம் பதினேழில்.